Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது deivathinkural ஐந்தாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம், குருமூர்த்தியும் த்ரிமூர்த்திகளும். அதில் வித்தியாசமான முத்தொழில்கள். நிஜமான தாத்பரியம் என்ன? குருவானவர் பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரர்கள் செய்யும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்தையே தாமும் அச்சடிச்ச மாதிரி செய்யவில்லை. இந்த ஜன்மாவை கொடுப்பது, லோக வாழ்க்கையில் காப்பாற்றுவது, அப்புறம் அதை முடித்து வைப்பது என்ற காரியங்களை அவர் பண்ணவில்லை. அவற்றை செய்யத்தான் அந்த மும்மூர்த்திகள் இருக்கிறார்களே. அதனால் அவரை மும்மூர்த்திகளாக சொல்லும்போது அவர்கள் பண்ணும் முத்தொழிலைப் போலவே இவரும் என்னவோ செய்கிறார் என்றுதான் தாத்பரியமே தவிர அவற்றையே என்றல்ல. இவர் மூன்று காரியங்கள் செய்கிறார். அவை திரிமூர்த்திகள் செய்யும் முத்தொழில் மாதிரியே இருக்கின்றன. அதனால் இவரை அவர்களாகவே சொல்லி இருக்கிறது. உபமாலங்காரமாக, அதாவது ஓமை அணியாக சொல்லி இருக்கிறது. கண்ணே மணியே என்று குழந்தையை சொன்னால் அது நிஜமாகவே கண் மணி என்ற அர்த்தம். கண் என்பது எப்படி நமக்கு இன்றியமையாததாக இருக்கிறதோ, மிகவும் பிரியமான அங்கமாக இருக்கிறதோ, ஜாக்கிரதையாக இமையால் மூடி காப்பாற்ற வேண்டியதாக இருக்கிறதோ, அப்படியே நமக்கு குழந்தை இன்றியமையாததாக பிரியமாக கவனமாக சவரக்ஷணை பண்ண வேண்டியதாய் இருப்பதாலேயே கண் என்றும், அந்த கண்ணிலும் கருவான பாகமான இருக்கப்பட்ட மணி என்றும் கண்ணே கருமணியே என்று கூட சொல்வதுண்டு. சீராட்டுவது மணி என்றால் நமக்கு மிகவும் அலங்காரமாக உள்ள நவரத்ன மணி என்றும் வைத்து கொள்ளலாம். முத்தே மாணிக்கமே என்று கூட நவமணிகளின் பெயரிலும் சீராட்டி சொல்கிறோமே. மழபாடியுள் மாணிக்கமே என்று பகவானையே கொஞ்சுகிறார்கள். இதெல்லாம் ஓமித்து சொல்வது. ஒரு வஸ்துவை எடுத்துக்கொள்கிறோம், அது உபமேயம். அதற்கு இன்னொன்றை ஒப்பு காட்டுகிறோம், இது உபமானம். ஏதோ சில அம்சங்களில் அதுவும் இதுவும் ஒன்றாய் இருக்கிறது. அதனால் உபமேயத்துக்கு உபமானம் காட்டுகிறோம். சில அம்சங்களில்தான் ஒப்பே தவிர முழுக்க அல்ல. அப்போது முழுக்க ஒப்பிருந்தால் உபமான உபமேயம் என்று பிரித்து சொல்வதற்கே இல்லாமல் ஒன்றாக அல்லவா ஆகிவிடும். ஒன்றைப் போல இன்னொன்று இருப்பதுதான் ஓமை. அசல் அதுவாகவே இருந்துவிட்டால் உபமாலங்காரம் பிறக்க முடியாது.
சந்திரனை சந்திரனுக்கே ஓமை காட்ட முடியுமா? உபமான உபமேயங்கள் முற்றிலும் ஒன்றே இல்லை என்றாலும் அவற்றுக்குள் சில அம்சங்களில் ஒற்றுமை இருக்கும். இப்படி சொல்லும்போதே சிலதில் இருக்காது என்றும் ஆகிவிடுகிறது. சந்திரவதனம் சந்திரனை போன்ற முகம் என்னும்போது முகத்தில் சந்திரனை போன்ற காந்தி, பரிசுத்தம், குழுகுழுப்பு, மனசை கவர்கிற வசீகரம் ஆகியவை இருப்பதாக அர்த்தம். இந்த அம்சங்களில்தான் ஒற்றுமை, மற்றதில் இல்லை. சந்திரனுக்கு மனுஷ முகத்தில் உள்ளது போல கண், காது, மூக்கு இல்லை. முகம் ஆகாசத்தில் மிதப்பதில்லை. அது பதினைந்து நாளுக்கு ஒரு முறை தேய்வது வளர்வது என்பதும் கிடையாது. இம்மாதிரிதான் குருவை திரிமூர்த்திகளாகச் சொல்லும்போது ஏதோ சிலவற்றில் ஒற்றுமை, மற்றதில் வேற்றுமை என்று இருக்க வேண்டும். இன்னொரு ஸ்லோகம் நம் மத சம்பிரதாயங்கள் எல்லாவற்றுக்கும் மூல புருஷராக உள்ள வியாசாச்சாரியாலை பற்றியது ஞாபகம் வருகிறது. அதிலே வியாசருக்கும் திரிமூர்த்திகளுக்கும் ஒற்றுமை இல்லாத ஒவ்வொரு அம்சத்தை சொல்லியே வேடிக்கை செய்திருக்கிறது. இவர் பிரம்மா என்றால் நாலு மூஞ்சி இல்லையே, சதுர்வதனோ பிரம்மா. விஷ்ணு என்றால் இரண்டு கைதானே இருக்கு, நாலு இல்லையே. த்விபாகுரபரோ ஹரி. சிவன் என்றால் நெற்றிக்கண் எங்கே போச்சு? அபால லோசன சம்பு என்று அந்த ஸ்லோகம். அசதுர்வதனோ பிரம்மா த்விபாகுரபரோஹரி அபால லோசன சம்பு பகவான் பாதராயண. பாதராயணர் என்பது வேதவியாசரின் இன்னொரு பேர். பதரி என்ற இலந்தை மரத்தடியை இருப்பிடமாக அயனமாக கொண்டு, அதாவது பதரி விருட்சத்துக்கு அடியில் உட்கார்ந்து கொண்டு நெடுங்காலம் தபஸ் செய்தவராதலால் பாதராயணர் என்று பெயர். பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரர்களாக குருவை உபமாலங்காரத்தில் சொல்லி இருக்கிறதென்றால் அவர்களுக்கும் குருவுக்கும் ஒற்றுமையும் இருக்க வேண்டும், வேற்றுமையும் இருக்க வேண்டும். முத்தொழில் செய்பவர்கள் என்பதால் அவர்களை நாம் நமஸ்காரம் பண்ணுவதற்கில்லை என்று பார்த்தோமல்லவா? அந்த அம்சத்தில் வேற்றுமை இருந்துவிட்டால் சரியாய் போய்விடும். ஸ்லோகம் கோளாறில்லை, தாறுமாறாக சொல்லவில்லை என்றாகிவிடும். அப்படி இருக்கிறதா பார்க்கலாம். மும்மூர்த்திகள் பேரை வரிசையாக ஸ்லோகத்தில் சொல்லி இருப்பதால் இவரும் முத்தொழில் போலவே செய்கிறார் என்று தெரிகிறது. அதையே செய்யவில்லை, அதுபோல ஏதோ ஒரு விதத்தில் இவர் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவராக இருக்கிறார். எந்த விதத்தில் யோசித்து பார்த்தால் புரிகிறது. இவர் நமக்கு ஞான லோகத்தில் அத்தியாத்ம லோகத்தில் புது பிறவி கொடுக்கிறார். நமக்கு அறிவு கண்ணை திறந்து வைத்து நம்முடைய மனப்பான்மையை மாற்றி அது வேறொன்றாக ரூபம் கொள்ளும்படி செய்கிறார். மாற்றுவது, வேறு ரூபம் தருவது என்றால் சிருஷ்டிப்பது, புது ஜன்மா தருவது என்றுதான் அர்த்தம். குருவானவர் நமக்கு ஞான பிறவி தருவதால், நமக்குள் ஞானம் பிறக்கும்படி செய்வதால் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவாகிறார். அப்புறம் ஸ்திதி பரிபாலனம் எப்படி பரிபாலிக்கிறார்? ஞான வாழ்க்கையில் நாம் அத்தியாத்ம சம்பத்துக்களை பெறும்படி செய்து பரிபாலிக்கிறார். தேக போஷணைக்காக மகாவிஷ்ணு செல்வம், ஆரோக்கியம் முதலானவற்றை கொடுத்து ரட்சிப்பது போல ஆத்மாவின் போஷணைக்காக உபதேசம், புஸ்தகங்கள், சாதனா மார்க்கம் முதலானவற்றை கொடுத்து ரட்சிக்கிறார். தம்முடைய வாழ்க்கையையே நம் பொருட்டாக தியாகம் செய்துவிட்டு நிம்மதியாக தாம் பாட்டுக்கு சமாதி நிலையில் சுகித்து கொண்டிருக்காமல் நம்மிடம் முட்டிக்கொண்டு நம்மை கரையேற்ற தம்மாலானதெல்லாம் செய்கிறார். இக லோகத்திலும் கூட நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து பரிபாலிக்கிறார். லௌகீகத்திலும் கூட நாம் எப்படி எப்படி இருந்தால் நல்லதோ, ஆத்மாபிவிருத்திக்கு உதவியாக இருக்குமோ அப்படி இருப்பதற்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆனாலும் ஆத்தியாத்மிகமான ஞான பரிபாலிப்பே அவர் முக்கியமாக செய்வது. இதனால் பரிபாலன கர்த்தாவான விஷ்ணுவாக இருக்கிறார். இவர் பரம சாத்விகரல்லவா? எப்படி சம்ஹாரம் பண்ணுவார்? ருத்ரன், ருத்ர தாண்டவம், ரௌத்ராகாரம் என்றாலே பயமாக அல்லவா இருக்கிறது. இவரோ தயை அருள் நிரம்பியவர் அல்லவா? ருத்ரனாக இவரை எப்படி சொல்வது? அந்த பெயரை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் என்றுதானோ என்னவோ. ஸ்லோகத்தில் ருத்ரன் என்று சொல்லாமல் குருர் தேவோ மகேஸ்வரக என்று சொல்லியிருந்தாலும் அதனால் குறிப்பிடும் காரியம் சம்ஹாரமாகத்தான் இருக்க வேண்டும். சிருஷ்டி ஸ்திதிகளுக்கான பிரம்ம விஷ்ணுக்களை சொன்னதன் தொடர்ச்சியாக மகேஸ்வரனை சொல்லியிருப்பதால் வேறு விதத்தில் அர்த்தம் பண்ணிக்கொள்ள முடியாது.
உபமாலங்காரத்தில் ஒற்றுமையில்லாத அம்சங்களும் இருக்கும் என்றீர்களே, அந்த ரீதியில் மகேஸ்வரனுக்கும் குருவுக்கும் சம்ஹார காரியத்தில் ஒற்றுமை இல்லாமல் வேறு எதிலேயாவது இருக்குமோ என்னவோ என்று கேட்டீர்களானால் அப்படி இருக்க முடியாது. தொடர்ச்சியாக பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் என்று சொல்லிக்கொண்டு போகும்போது முதல் இரண்டு பேர் செய்யும் சிருஷ்டி ஸ்திதிகளை குரு இன்னொரு தினசில் பண்ணுவதாக காட்டுகிற போது மூன்றாவதாக சம்ஹாரம்தான் வரவேண்டும். அதுதான் யுக்தம். அப்படியானால் பிரம்மாவாக இருந்து நமக்கு ஞானம் பிறக்கச் செய்து அந்த ஞானத்தை விஷ்ணுவாக இருந்து வளர்த்து கொடுத்துவிட்டு அப்புறம் அந்த ஞானத்தை ருத்ரனாக ஹதம் பண்ணி விடுவாரா? இல்லை, ஞானம் அடைய முடியாதபடி நம்மை அநேக கெட்ட சக்திகள் ஓயாமல் இழுக்கின்றனவே, இதுகளுடன் தான் பொறுமையாக போராடி ஹதம் பண்ணுகிறார், சம்ஹாரம் பண்ணுகிறார். பயிரை வளர்ப்பதைப் போலவே அந்த பயிர் வளர்வதற்காகவே களையை அகற்ற வேண்டியது மிகவும் அவசியமல்லவா? அப்படித்தான் நமக்கு ஞானத்தை போதிப்பதைப் போல நம்முடைய கனத்த அஞ்ஞானத்தை அகற்றுவதும் முக்கியம். ஞான போதனையை விட இதுதான் கடினமான காரியம். சான் ஏறினால் முழம் சறுக்குகிற வழுக்கு மரத்தில் நம்மை இன்ச் இன்ச்சாக மேலே ஏற்றிக்கொண்டு போகிற ஸ்ரம சாத்தியமான காரியம். கெட்டதுதான் நம்மை அப்படியே கவிந்து மூடிக்கொண்டிருக்கிறது. ஏதோ துளி நல்லது முன்னுக்கு முணுக்கு என்று தலை நீட்ட ஆரம்பித்தால் உடனே கெட்டது இன்னும் கணாந்தரமாக வந்து அழுத்தி அதை அணைக்க பார்க்கிறது. இந்த அஞ்ஞான தமசை, அறியாமை இருளைத்தான் குருவானவர் ருத்ரமூர்த்தியாக இருந்து சம்ஹாரம் செய்கிறார். குரு என்ற வார்த்தையின் டெஃபினேஷன் லட்சணை ஒன்றே அப்படித்தான் சொல்கிறது. கு என்றால் இருட்டு, ரு என்பது அழிப்பதை குறிப்பது. இருட்டை அழிப்பவன் குரு. இப்படி குருவினால் ஞானத்தில் புனர்ஜன்மம், அதில் பரிபாலிப்பு, அதற்கு எதிராக தடையாக இருப்பவற்றின் அழிவு ஆகிய மூன்று காரியங்கள் நடக்கின்றன. அதாவது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் நடக்கிறது. ஆகையால் குருமூர்த்தியே திரிமூர்த்தியாகிறார். வித்தியாசம் என்னவென்றால் பிரம்மா சிருஷ்டித்து விஷ்ணு ரட்சிக்கும் அதே சரீரத்தை தான் ருத்ரன் சம்ஹாரம் செய்வது. ஆனால் இங்கேயோ குரு சிருஷ்டிப்பதும் ரட்சித்து கொடுப்பதும் ஞானத்தை, ஆனால் அழிப்பது ஞானத்தை அல்ல. அரும்பாடுபட்டு அவரே படைத்து காத்ததை எங்கேயாவது அவரே அழிப்பாரா?
திரிமூர்த்திகளில் ஆசாமி வேறாக போனதால் வேறே ஒருத்தர் படைத்து வேறே ஒருத்தர் காப்பாற்றியதை ருத்ரமூர்த்தி அழிக்கிறார். இங்கே மூன்றையும் செய்வது ஒரே ஆசாமி அல்லவா? அதனால் படைத்து காப்பது ஞானமாகவும் அழிப்பது அஞ்ஞானமாகவும் இருக்கிறது. அவர் படைத்து காக்கிற ஞானம் நம் சரீர மாதிரி ஒரு காலத்தில் அழிவுபடுவதல்ல. அது அமிர்தமானது, அமரமானது. அதை யாராலும் அழிக்க முடியாது. இப்படியாக உலக வாழ்வில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூன்று தெய்வங்கள் செய்வதையும் சேர்த்து வைத்து ஞான வாழ்வில் குரு ஒருவரே செய்கிறார். நினைத்து பார்த்தால் விசித்திரமாயிருக்கிறது. அழிவதும் சாஸ்வத சௌக்கியத்தை தரவே முடியாததுமான லோக வாழ்க்கையை அமைத்து கொடுக்க பெருசாக மூன்று தெய்வங்கள் வேண்டியிருக்கிறது. அழிவற்றதும் சாஸ்வத சுகமளிப்பதுமான ஞான வாழ்க்கையையோ மனுஷ்ய ரூபத்தில் தெரிகிற ஒரு குரு பண்ணிவிடுகிறார். அவர்கள் திரிமூர்த்திகள் கோடானு கோடி ஜீவன்களுக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. இவரோ குருவோ ஒரு செலக்ட் குரூப்புக்குத்தானே செய்கிறார் என்று சமாதானம் சொல்லலாம். ஆக குரு எப்படி திரிமூர்த்திகளாயிருக்கிறார் என்று பார்த்தோம். திரிமூர்த்திகளும் சேர்ந்து ஒருத்தரான ஒரு சுவாமி தத்தாத்ரேயர் என்று பார்த்தோமே. அவர் மாதிரிதான் எல்லா குருக்களுமே இருக்கிறார்கள். திரிமூர்த்திகள் சரீரத்தை சிருஷ்டித்து பரிபாலித்து சம்ஹரிப்பது போல சிஷ்யனுக்குள் ஞானத்தை சிருஷ்டித்து பரிபாலித்து அஞ்ஞானத்தை சம்ஹரிப்பதனால் உபமலங்காரப்படி ஒற்றுமை அம்சத்தை கொண்டு குருவை பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் என்று சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இதுபோல் deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய deivathinkural பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய deivathinkural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், கந்த புராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.